மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த அம்மன் கோவில்கள்லாம் அந்த சூலாயுதம் இருக்கும், அதில் வந்து எலுமிச்சம்பழத்தை குத்தி வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி குத்தி வைக்கிறாங்க? அந்த மாதிரி செய்யலாமா?
பொதுவாக அந்த எலுமிச்சம்பழம் வந்து சூலத்தில் குத்துறது வந்து ஒரு ஆடோ இல்லை வந்து ஏதாவது ஒரு உயிரினத்தை காவு கொடுப்பதற்கு சமம். ஸோ ஜென்ரலாக நம்ம வந்து அசைவ முறைப்படி ஒரு உக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு அம்பாள், உக்ரமாக இருக்கக்கூடிய அந்த காளி கோவில்கள்லாம் ஆடோ இல்லை கோழியோ இந்த மாதிரியெல்லாம் வேண்டுதலில் பலி கொடுப்பாங்க. ஸோ சைவ முறைப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி உயிரினங்களை பலி கொடுக்காமல் ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த சூலத்தில் வந்து குத்துறது வந்து it is equal to ஒரு பலி கொடுக்கறதுக்கு. இப்போ நமக்கு யாராவது எதிரிங்க இருக்காங்க, இல்லை நமக்கு ஒரு தற்காப்பு, இல்லை நம்ம ஏதாவது ஒரு காரியம் நினைத்தது செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. அமாவாசைகளில் இந்த மாதிரி சூலத்தில் வந்து எலுமிச்சம்பழம் குத்துறது ஒரு பழக்கம். மாலை நேரத்தில் அது செய்யக்கூடாது. சூரியன் உதயமாகி அந்த உச்சி காலத்திற்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை குத்துறது வந்து அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று தேய்பிறை சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 8 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 8:36 மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 8:36 மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் இந்த சஞ்சாரங்கள் இவர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை அவ்வப்போது கொடுக்கலாம். மனக்குழப்பங்கள் மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு சற்று மனச்சோர்வும் ஏற்படும். இன்று இந்த சஷ்டி திதியில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும், முருகனுக்கு இன்று மாதுளம்பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்வது இந்த சந்திரன் கேது தோஷ நிவர்த்தியை மேஷராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் காதலர்களுக்கு நற்செய்திகள் உண்டு.
இன்று சுப தினமாக இருப்பதனால் ஒரு சிலருக்கு சுப செய்திகளும் கிடைக்கும். பிள்ளைகளினுடைய திருமண முடிவுகள் மற்றும் வீட்டில் பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இது அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரலாம். இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சுப செய்திகளை பேசுவதும் மற்றும் சுப நிகழ்வுகளை முடிவெடுப்பதும் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். இன்று உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. mithuna rasi நேயர்களுக்கு ராசிநாதன் புத பகவானும் பஞ்சமத்தில் இருப்பது பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். புதன்கிழமையான இன்று mithuna rasi நேயர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க இந்த நாள் இவர்களுக்கு இனிய நாளாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பது குடும்பத்தில் சின்ன கலகங்கள் வந்து போகும். இந்த கலகங்கள் உங்களினுடைய உடன் பிறந்தோர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக ஏற்படும். பல நாட்களாகவே உங்களினுடைய உறவினர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று அவர்களாலேயே நல்ல தீர்வு உண்டு. புதன்கிழமையான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற இந்த கடகராசி நேயர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்களும் தீரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியிலேயே இன்று அமர்ந்திருக்கிறார். சந்திரன் கேதுவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உங்கள் பிள்ளைகளால் சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேத்தும் சில பய உணர்வை கொடுக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக உத்திரம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பய உணர்வு அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் இன்று சற்று பதற்றங்கள் வந்து போகலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று 12ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். இன்று சஷ்டி திதியில் முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் அவருக்கு பால் அபிஷேகமும் செய்ய சந்திரன் கேது தோஷ நிவர்த்தி ஏற்படும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அச்சங்களும் தேவையில்லாத பய உணர்வும் மனதில் எழும். குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருப்பதும் இவர்களுக்கு வேலை இடத்தில் சற்று மனதில் ஒரு சில பயங்கள் வந்து போகலாம். இன்று சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க இந்த கிரகதோஷங்கள் தீரும்.
thulam rasi நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஒரு சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். வேலை இடத்திலேயும் உங்களுடைய வேலையின் நிலைமை தக்க வைத்து கொள்வதற்கு ஒரு போராட்ட நிலைமை வந்து போகலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது பகவான் புதிய வேலைகளை உங்களுக்கு கொடுப்பதும் வேலை முயற்சியில் வெற்றியும் பெறலாம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும். இந்த செய்திகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் புதன் இவர்களின் சஞ்சாரம் ஆரோக்கியத்தில் மேன்மையை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியிலிருந்து வந்த வழக்கு மற்றும் விசாரணை இதில் சார்ந்த விஷயங்களில் இன்று நல்ல ஒரு மன அமைதி ஏற்படலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இருக்காது. சந்திரன் கேதுவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரலாம். 2ஆம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாய் அமர்ந்திருப்பது உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. குரு பகவானும் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வேலையிடத்தில் வந்து போகும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாகவே இருந்த ஒரு சில குடும்ப குழப்பங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் தனுசு ராசி நேயர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக கிடைக்கும். சஷ்டி திதியாக இருப்பதனால் இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் சஷ்டி கவசமும் இவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகளை இன்று தவிர்க்கலாம். makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு குறிப்பாக அரசியல் மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதனினால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பதில் இன்று makara rasi நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதன்கிழமையான இன்று இந்த தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் முருகப்பெருமானுக்கு இன்றைய நாளில் அபிஷேகங்கள் செய்ய செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும்.
கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இவர்களுக்கு வெற்றி வாகைகள் சூடலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் இன்று வழி பிறக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை இல்லை. பல நாட்களாகவே நீங்கள் நினைத்த காரியங்கள், தட்டி போன விஷயங்கள், முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களும் இன்று கைகூடும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்று மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளை தீர்க்க வழி கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.